காற்றினில் நான் கலந்தே அப்படின்னு ஒரு தலைப்புங்க. காற்றினில் நான் கலந்தேன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் டக்குன்னு ஒரு சினிமா பாட்டு வரும், ஞாபகத்து வரும். என்ன படம் ஞாபகம் இருக்குங்களா? காற்றினில் நான் கலந்தே உந்தன் கண்களை தழுவுகின்றேன், ஞாபகம் வந்துருச்சா? ஆமாம். ஓராயிரம் பார்வையிலும் அந்த பாட்டு தான். அந்த பாட்டில் கண்ணதாசன் கொடுத்த காற்றினில் நான் கலந்தே என்ற வார்த்தைங்க. இதை வேற மாதிரி இலக்கியமாக ஆன்மீகமாக எடுத்துக்கிட்டோம்னா என்னவெல்லாம் மனசுக்கு வருதோ அதுதான் இன்றைய தலைப்பினுடைய கண்டென்ட். அன்பிற்கினிய பெருமக்களே, பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அஞ்சு. நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, அஞ்சு பஞ்சபூதங்கள் அஞ்சு. இந்த அஞ்சில் நீர் இருக்கு இல்லைங்க, தண்ணி, அதை நம்மளால் பார்க்க முடியும், கண்ணில் தெரியும். நெருப்பு இருக்கு இல்லைங்க, நெருப்பு, அதை நம்மளால் பார்க்க முடியும். ஆகாயம் பார்க்க முடியும், நிலம் பார்க்க முடியும். நம்மளால் பார்க்க முடியாத ஒரு விஷயம் இருக்குதுங்க, காற்று. பஞ்சபூதம் அஞ்சு, அஞ்சில் நாலு நம்மளால் பார்க்க முடியும், ஒன்று மட்டும் பார்க்க முடியாது. சரி, இப்போ இந்த நாளையும் பார்க்க முடியும்ன்ற ஒரு நிலைமையை கொடுத்த கடவுள் காற்றை மட்டும் பார்க்க முடியாமல் வைத்தானே, அதுக்கு என்ன காரணம்? இந்த காற்று ஒரு மனிதனை இயங்கச் செய்கிறது. எட்டு அடி உயரம் இருப்பான், ஆஜானுபாகமான உருவம், பல கோடி ரூபாய் சொத்து வச்சிருப்பான், இருபத்தஞ்சு கார் வரிசையில் நிற்கும். ஆனால் லேசாக ஒரு காற்று அந்த உடம்புக்குள்ளே போய்கிட்டு இருந்தால் மட்டும்தான் அவன் மனுஷன். அப்படி இல்லைன்னா அவன் பேர் என்ன? பிணம். ஊரெல்லாம் கூடி ஒலிக்கு அழுதிட்டு பெயரனை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூறையாம் காட்டடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பை ஒழித்தனரே. முடிச்சுவான். உலகத்தினுடைய பேரழகியா இருப்பான், பெரிய கல்விமானா இருப்பான், எல்லாமும் இருக்கும். ஆனால் என்ன வேணும்? அந்த காற்றுன்னு ஒன்று வேணும். இந்த காற்று இருந்தால்தான் ஒரு மனிதனுடைய இயக்கமே நடக்கும். அப்ப இந்த காற்றை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, உடலை காற்றோடு கலந்தால் மனிதன் நடக்க முடியும், பாட முடியும், உட்கார முடியும், பேச முடியும். உடம்ப காத்தோட கலந்தா.
உயிரை காற்றோட கலந்தா, வாரியார் சாமி சொல்லுவார், கீழே நடந்து போறவனுக்கு தான் ரோடு, வழி, ஆறு, காடு எல்லாம். மேலே பறந்து போகிற விமானத்தில் போகிறவனுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, பார்க்கறதெல்லாம் ஒரே பெருவழி மட்டும்தான். அதே மாதிரி இந்த காற்றை நாம் பயணிக்கிற பொருளாக மாற்றிக்கொண்டால், அப்படி கணக்கு வச்சுக்கோமே, எப்படி உடலை காற்றோடு சேர்த்து கொண்டால் இயக்கம் மட்டும்தான், உயிரை காற்றோடு சேர்த்து கொண்டால் அதில் உணர்வு எதுவும் கிடைக்காது, நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அருட்பெருஞ்சோதியாக உள்ளே இருந்து உள்ளுயிர்வை எடுத்து சென்று நம்முடைய முக்தி நிலையை, இறை பக்தி, ஆன்மீக சிந்தனையை காற்றோடு செலுத்தி அப்படியே பறக்க ஆரம்பிச்சோம்னா என்னவெல்லாம் பார்க்க முடியும்னு யோசிக்கிறது தான் இன்றைக்கு நான் கொடுத்திருக்கிற தலைப்பு. காற்றினில் நான் கலந்து இப்ப பார்க்கிறேன். எதையெல்லாம் பார்க்கிறேன்? திரும்பின திசையெல்லாம் நடக்கிற விஷயங்களை பார்க்கிறேன். ஒவ்வொரு இடத்திலும் மனிதர்கள் என்னவெல்லாம் கணக்கு போடுகிறார்கள் என்பதை பார்க்கிறேன். எல்லா மனிதர்களிடத்திலும் நின்று நிலைத்து நீடித்திருக்கிற அவருடைய எண்ணங்களை பகுத்தாராய்ந்து பார்க்கிறேன். முதலாவதாக நாம் பார்க்க போவது சனந்தனன் ஒருத்தரை பற்றி. இந்த சனந்தனன் யாருன்னாங்க, அவன் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். குரு கிட்ட இருந்து ஒரு பெரிய கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப நாள் கேட்டு ஒரு வரத்தை பெறுகிறான். அவர் கொடுத்திருப்பது ஒரு மூணு மந்திரம். இந்த மூணு மந்திரத்தை வைத்து மூன்று கடவுளை நீ வணங்கிக் கொள்ளலாம், நேரில் தரிசிக்கலாம் குரு சொல்றார். சனந்தனன் மூணு மந்திரத்தையும் வாங்கிட்டு வந்து உட்காந்து யாராவது ஒரு கடவுளை இப்போ உடனே தரிசித்து டெஸ்ட் பண்ணிடுவோன்னு முடிவு பண்ணி நேராக காட்டுக்கு போனான். காட்டில் போய் உட்காந்தான், தவம் பண்ணுறான். இப்போ யாரை நினைத்து தவம் பண்ணுறான்னா, பாதி மிருகமும் பாதி மனிதனுமாக, தலை வந்து சிங்கம், உடம்பு வந்து மனுஷன். அந்த கடவுளுடைய பெயர் உங்களுக்கு தெரியும், நரசிம்மர். நரசிம்மரை பார்க்கணும்னு முடிவு பண்ணி காட்டில் போய் தவம் பண்றான். தவம் உக்காந்தான். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு, அஞ்சு மாதம் ஆச்சு, பத்து மாதம் ஆச்சு, தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். நரசிம்மர் வரலிங்க. ஒரு ரெண்டு ஆண்டுகள் கழித்து இவருடைய தவம் ரொம்ப முக்தி போய் உடல் பலவீனப்பட்டு ஆரோக்கியம் இல்லாத நிலையில தவத்தை மேற்கொண்டுட்டு இருக்கிறான். அந்த வழியா ஒரு வேடன் வந்தான். அந்த வேடன் வந்து அவனை பார்த்தான். பார்த்துட்டு கேட்டான், சாமி என்ன செய்றீங்க? கண்ணை திறந்து பார்த்து சொன்னா, நான் தவம் பண்ணிட்டு இருக்கேன்.
எதுக்காக தவம் பண்றீங்க? கடவுளை பார்க்க. உன்னை மாதிரி நானும் ஒரு விலங்கை தேடி நான் தவம் செய்கிறேன். வேடன் விலங்கை தேடி தானே போயிருக்கான், உன்னை மாதிரியே ஒரு விலங்கை தேடி நானும் தவம் செய்கிறேன். நான் கடவுளாக நினைச்சிருக்கிறது சிங்கத்தலையும் மனித உடலும் வைத்திருக்கிற நரசிம்மர் என்கிற ஒரு கடவுள் இந்த காட்டுக்குள்ளே இருக்காரு, இல்லை வேற எங்கிருந்தோ வருவார், என் தவத்தை மெச்சி அந்த கடவுள் வருவார்னு நம்பிக்கையோட நான் தவம் பண்ணுறேன். இதை பற்றியெல்லாம் பேசினா உனக்கு தெரியாது, நீ கிளம்புன்றார். யாரு? சனந்தனன் சொல்றார். இந்த வேடன் சொன்னா, நான் இந்த காட்டில் எங்கள் தாத்தாவோட தாத்தா காலத்துலேருந்து பல தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்கிற மாதிரி சிங்கத்தலையும் மனித உடம்பும் கொண்ட ஒரு மிருகத்தை நாங்கள் கடவுளை நாங்கள் பார்த்ததே இல்லை. இப்படி எங்கேயுமே எங்கள் கண்ணுக்கு தெரியல. அப்படி இல்லாத ஒரு பொருளை நீ தேடிக்கிட்டு உட்காந்துருந்து இது நடக்குமா? இதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன் சாமி இப்படி உட்காந்துருக்கிறீங்க, இது நடக்காதுன்னு அவன் சொல்கிறான். சனந்தனன் சொன்னார், அப்படி இல்லைப்பா, நான் என்னுடைய தவத்தின் பயனாக அதை நான் பார்ப்பேன். ஆனால் உன்ன மாதிரி சராசரி மானிடர்கள் கண்ணுக்கு அது தெரியாது. அப்படி தெரியவும் வாய்ப்பில்லை. ஒருவேளை அவர் இங்கே நேராகவே வந்து நின்னாலும் என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவார், உன் கண்ணுக்கு தெரியாதுன்னு சொன்னான். யார் சொன்னது? சனந்தனன் சொன்னான். இப்படி சொன்ன உடனே அந்த வேடனுக்கு கோபம் வந்துருச்சு. நீ சொல்றத போல சிங்கத்தினுடைய தலையும் மனிதனுடைய உடம்பும் வைத்திருக்கிற ஒரு பிறவி, ஒரு மிருகம், ஒரு கடவுள், ஏதோ ஒன்று ஒன்று இந்த காட்டுக்குள்ள இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அதை நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ள கண்டுபிடிக்கிறேன். இன்று சூரியன் அஸ்தமானம் ஆகிறதுக்குள்ள நான் அதை கண்டுபிடிக்கிறேன். அப்படி கண்டுபிடிக்க முடியலன்னா இன்னைக்கே நான் செத்து போறேன். ஏன்னா என் கண்ணுக்கு தெரியாது நீ சொன்னல, அதை நான் உலகத்துக்கு காட்டுவேன், நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனான் வேடன். போய் தேடுறான். தேடி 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 பார்க்குறான், எங்கேயும் எதுவும் காணோம். காலையில் மத்தியானம் ஆச்சு, மத்தியானம் சாயந்தரம் ஆச்சு, சாயந்தரம் பொழுது போக போகுது. சூரியன் மறைய போகிறார். சூரியன் மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. வேடனுக்கு மனசுக்குள்ள என்ன பட்டுச்சுன்னா, ஐயையோ ஏதோ தவறு பண்ணிட்டோம் போல இருக்கு, மீண்டும் அந்த சனந்தனன்ட்ட போய் நிற்க முடியாது, வேற வழியே இல்லை, நம்ம தூக்கு போட்டுக்குவோம், செத்துடலாம், தற்கொலை பண்ணிக்கலாம், தூக்கு போட்டுடலான்னு ஒரு மரத்து மேலே ஏறினான். மரத்தில் இருக்கிற நார் அந்த பட்டைகளை எல்லாம் உரிச்சான். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கயிறாக கட்டுனான். நீளமான கயிறாக்கி அந்த கயிற்றின் ஒரு முனையை மரத்தின் மீது கட்டிவிட்டு மறுமுனையை கழுத்தில் சுற்றி கொண்டு கீழே குதிக்க பார்த்தான். தற்கொலை பண்ண போறான். தற்கொலை பண்றதுக்கு கீழே குதிக்கிறதுக்கு க கழுத்துல கட்டிட்டு இறங்கினான் பாருங்க. திடீர்னு ஒரு சிங்கம் கத்துச்சு. சிங்கத்தினுடைய கர்ஜனை கேட்குது. திரும்பி பார்த்தான். சனந்தனன் சொன்ன அதே உருவம், தலை மட்டும் சிங்கமாக, உடல் எல்லாம் மனிதனாக நரசிம்மர் அங்க நின்றிருந்தார்.
பரவசப்பட்டு போனான். சாமி, என் கண்ணுக்கு கண் காட்சி தரீங்களே, என் கண்ணு முன்னாடி நீங்க நிக்கிறீங்களே, இவ்வளவு நாள் தவம் பண்ண சனந்தனன் கா கண்ணுக்கு காட்சி தராம என் கண்ணுக்கு காட்சி தந்தீங்களேன்னு பரவசப்பட்டு கும்பிட்டான். கும்பிட்டுட்டு தன் கழுத்துல மாட்டி இருக்கிற அந்த சுருக்க அப்படியே நரசிம்மர் கழுத்துல மாட்டினான். போட்டு மாட்டி இழுத்துக்கிட்டு போறான் சனந்தனன்ட்ட. நரசிம்மர் எந்த எதிர்ப்பும் காட்டாம கூடவே வர்றார். போய் சனந்தனன் முன்னாடி நிற்கிறான். சாமி அப்படின்னா அவர் கண்ணை திறந்து பார்த்தார். பாருங்க, நீங்க சொன்ன நரசிம்மரை கூட்டு வந்துட்டேன். சனந்தனன் கண்ணை திறந்து பார்க்கிறான். சிங்கம் உருமுகிற சத்தம் கேட்கிறது, ஓ என்ற இரைச்சல் கேட்கிறது, ஒரு பதட்டமான சூழ்நிலை அங்கே நிலவுகிறது. திரும்பிய திசைகள் எல்லாம் புயல் காற்று அடிக்கிறது. ஏதோ ஒன்று அங்கு நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் சனந்தனன் கண்ணுக்கு நரசிம்மர் தெரியலங்க. சனந்தனன் கண்ணில் ஒன்னே ஒன்று தெரியுது. என்னன்னா, அத்தனை உயரத்திலே நரசிம்மர் நின்றிருந்தால் அவருடைய கழுத்திலே கட்டப்பட்டிருக்கிற அந்த கயிறு அவர் உயரத்துக்கு அத்துவானமா அந்தரத்துல நிக்குது. எது? கழுத்துல கட்டியிருக்கிற சுருக்கு. சனந்தனன் பார்க்கிறாரு, சுருக்கும் தெரியுது, அவன் கையில மாட்டி இருக்கிற கயிறும் தெரியுது, மிருகம் மட்டும் கண்ணுக்கு தெரியல. சனந்தனன் கடவுள்கிட்ட வேண்டார், கடவுளே இது என்ன ஆச்சரியம், நீ இங்க இருக்கன்னு தெரியுது, ஏன்னா கயிறு அத்துவானமா சுருக்கு தெரியுது, நீங்க மா நீ இங்கே தான் இருக்க, என் கண்ணுக்கு தெரியுது, ஆனா உன் உருவத்தை பார்க்க முடியல. இவன் ஒரு சாதாரண வேடன், இது வரைக்கும் அவன் உனக்கு தவமெல்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை, ஒன்றுமே இல்லாத அவன் காலையில தான் என்கிட்ட விவரத்தை கேட்டு போனான், அவனுக்கு காட்சி கொடுத்துட்டீங்க, என்ன இப்படி விட்டீங்களே, நான் இப்படி இவ்வளோ நாளாக உங்களுக்காக காத்திருக்கிறேன், தவம் பண்ணுறேன், பசியோடு இருக்கிறேன், பட்டினியாக இருந்தேன், உங்களையே வேண்டிக்கிட்டு இப்படி காட்டில் மலையில் மேட்டில் உட்காந்துருக்கேன், என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறீங்களே கடவுளேன்னு கெஞ்சினான் சனந்தனன். இறைவன் சொன்னார், அவன் நெஞ்சுக்குள்ளே ஒரு கருத்தை நிச்சயமாக பதிவு செய்து வச்சிருந்தான். என்ன தெரியுமா? இதன் மூலமாக எனக்கு ஏதாவது பிரதிபலன் கிடைக்கும் என்ற எந்த பிரதிபலனையும் யோசிக்காமல் என்னை நோக்கி வந்தான். அவன் கண்ணுக்கு நான் தெரிகிறேன். இதை பயன்படுத்தி ஏதாவது பலனளிக்குமா என்ற நம்பிக்கையில் அரைகுறை மனதோடு நீ வேண்டுகிறாய், உன் கண்ணுக்கு நான் காட்சி தரவில்லைன்னு சொன்னார். காற்றில் நாம் போகிற போது பார்க்கிற முதல் செய்தி இது.